Homely tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
இன்றைக்கி பார்க்க போது eeral kolupu soup வந்து பார்க்க போகிறோம். என்ன வித்தியாசமான இருக்குன்னு நினைக்காதீங்க, இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை விட ஹெல்த்தியானது. நல்லா உடம்புக்கு வந்து ரத்த அணுக்களை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அந்த ஈரலும் கொழுப்பும் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அதை வச்சு நான் சூப் செய்ய போகிறேன். நம்ம ஹோம்லி டிப் சேனலில் வந்து நிறைய சூப் போட்டிருப்போம். இது கொஞ்சம் நான் வித்தியாசமாக செய்வேன். அதாவது சீக்கிரமாக செரிமானம் ஆகிறதுக்கு, அதே சமயம் ரத்த அணுக்கள் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்ல ஹெல்தி, எலும்புகளுக்கெல்லாம் நல்ல ஹெல்த்தி கொடுக்குற மாதிரி சூப் தான் நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து நல்லா ஈரல் இருக்குது பார்த்தீங்களா? நான் வந்து ஈரல் வாங்கி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கறியும் சேர்த்து அதோட கொழுப்பும் சேர்த்து ஈரல் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம், இது வந்து 250 கிராம் இருக்கும். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயமும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் வந்துட்டு பட்டை, 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் மல்லி இலை. இது வந்து 5 பல் பூண்டை வந்து நச்சு போடுவேன். ஒரு 4-5 இலை புதினா இலை, அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் போடுவேன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போடுவேன், மிளகு சீரகத்தூள் 1 டீஸ்பூன் போடுவேன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன் போடுவேன். உப்பு தேவைக்கேற்ப, ஆயில் தேவை. இப்போ நம்ம எப்படி செஞ்சு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. குக்கர் ஹீட் ஆகட்டும். நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். ஆயில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சூப் வந்து நல்லா ஈரல் கொழுப்பு போட்டு செய்கிறதுனால ரத்தம் பிளட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த டைஃபாய்டு ஜுரம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இவங்க இது வந்து சூப் வச்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து ஹெல்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், ஹெல்த்தியாக இருப்பாங்க. இந்த குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, வயசுக்கு வந்த குழந்தைங்களுக்கு இந்த சூப் வச்சு இது மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு உடம்புக்கு நல்லது. ஜுர நேரத்தில் மொத்தத்துக்குமே ஆரோக்கியமானது இந்த ஈரல் போட்டு கொழுப்பு போட்டு வைக்கிற சூப் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம் போடுங்க. இப்போ நம்ம வந்துட்டு பட்டை கிராம்பு ரெண்டையும் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு ரெண்டையும் போட்டாச்சு. இப்போ நல்லா முருகட்டும். இது இடியப்பத்துக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். அதோட உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. சும்மாவே நீங்கள் வந்துட்டு மதிய நேரத்தில் இது வந்து நீங்கள் சும்மாவே ஒரு கப் குடிக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கிடலாம். இப்போ வந்து நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டு வதக்குங்க. அப்புறம் தக்காளி, அந்த பச்சை மிளகாய், மல்லித்தலை, புதினா இலை எல்லாத்தையுமே போட்டுருங்க. பூண்டை மட்டும் நம்ம நச்சு போட்டுக்கணும். பூண்டுல வந்து அவ்வளோ மருத்துவ பலன்கள் இருக்குது. நான் அங்கே வீடியோலேயே நான் போட்டிருக்கேன், பூண்டை பற்றி நிறைய போட்டிருக்கேன். செரிமான சக்தி கொடுக்கும். அதே சமயம் வந்து வயிற்று புண்ணெல்லாம் ஆத்துறதுக்கு பூண்டு வந்து நல்ல மருந்து. பூண்டை வந்து நச்சு போட்டுக்குவோம். நான் பூண்டை வந்து நச்சு போட்டுக்கிறேன்.
இப்போ நச்சாச்சு. அது அப்படியே பூண்டை போட்டாச்சு. சில பேர் வந்து பூண்டு சேர்த்து செய்ய மாட்டாங்க சூப்பு. ஆனால் பூண்டு சேர்த்து சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், நமக்கு ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணியாச்சு. நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிடுங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வச்சிருக்க மஞ்சள் தூள் போட்டுடலாம். மஞ்சள் தூள் வந்துட்டு 1 டீஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போடுங்க. மிளகு சீரகத்தூள், மிளகுத்தூள் சீரகத்தூள் ரெண்டுமே வந்துட்டு ஒவ்வொரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம அதே மல்லித்தூளும் போட்டுடலாம். மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் போடுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு வந்து தேவைக்கேற்ப நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து தேவைக்கு இப்போ உப்பு போட்டுடலாம். உப்பு வந்து 3 டீஸ்பூன் தேவைக்கேற்ப போடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அந்த ஈரல் கொழுப்பு நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே இதோட இந்த மசாலாஸோட நல்லா சேர்த்து நல்லா வதக்கணும். இங்கே பாருங்க, ஈரல் கொழுப்பு அதை போட்டுடலாம். அதை போட்டுருங்க. நான் இப்போ ஈரலையும் கொழுப்பையும் போட்டேன். நல்லா வதக்கிடுங்க. இதில் கொஞ்சம் கறியும் கலந்து தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த எண்ணெயில் வந்து ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சுற்றி வேக வைக்கிறது தான். ஒரு 5 நிமிஷம் வந்து இது அப்படியே எண்ணெயில் வந்து வதங்கட்டும். ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு 5 நிமிஷம் அந்த கறியெல்லாம் போட்டு அந்த எண்ணெயிலே வதக்கினேன். அதாவது ஈரல் கொழுப்பெல்லாம் போட்டு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நம்ம வந்து எண்ணெயில் எல்லா மசாலா தூளும் சேர்த்தாச்சு. இப்போ எவ்வளோ சூப் வேணுமோ அவ்வளோக்கு தண்ணி ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ சூப் வேணுமோ அவ்வளோக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ நான் வந்து சூப் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இங்கே பாருங்க, கொழுப்பு மேலே தெரியுது பார்த்தீங்களா? இது கொழுப்பு ஈரல் போட்டு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுங்கிறத விட உடம்புக்கு வந்து ஆரோக்கியமானது. வயசுக்கு வந்த பெண்களுக்கு, ரத்தம் இல்லாதவங்களுக்கு, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு, அதாவது கல்யாணம் புதுசில் அவங்களுக்குலாம் இது மாதிரி வச்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உடம்புல உள்ள எலும்பு இருக்கலாம் நல்லா வலுவான சக்தியை கொடுக்கும். இது மாதிரி ஈரலும் கொழுப்பும் கலந்து சூப் வச்சா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம வேணுங்க எவ்வளோக்கு சூப் வேணுமோ அவ்வளோக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ என்ன பண்ண போறேன்னா லாக் போட போகிறேன் குக்கரை. கரெக்டாக ஒரு 10 விசிலுக்கு வைங்க. ஓகேங்களா? 10 விசிலுக்கு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். வந்து சூப் வந்துட்டு 10 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துருச்சு. நமக்கு சூப்பரான இது வந்து eeral kolupu soup ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு நான் சொன்ன மாதிரி எலும்புக்கு நல்லது. வந்து வயசுக்கு வந்த பெண்களுக்கு வந்து கொடுக்கலாம், பிரசவித்த பெண்களுக்கு வந்து கொடுக்கலாம், அது சமயம் புதுசாக கல்யாணமான தம்பதிகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஜுரம் காய்ச்சல் அப்படின்னா இந்த சூப் வச்சு கொடுக்கலாம். நல்லா உடம்புக்கு தெம்பாக இருக்கும், நல்லா வலு கொடுக்கும், ஆற்றலாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஈரல் போட்டு கொழுப்பு போட்டு செஞ்சால் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.